Praise the Lord. உங்கள் அனைவரும் கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த பதிவு 3 நிமிட பதிவாக இருக்கிற அப்படின்னாலே நீங்கள் பொறுமை காத்து இதை கேட்க நான் விரும்புகிறேன். மனுஷன் நித்திரை பண்ணுகையில் அவருடைய சத்துரு வந்து கோதுமைக்குள் களைகளை விதைத்து விட்டு போனான் என்று சொல்லி மத்தேயு 13:2 நாம் வாசிக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, நாம் வாழ்கிற காலம் என்கிறது கடைசி கால எழுப்புதலின் காலம். இந்த கடைசி கால எழுப்புதலின் காலத்துக்கு பின்பு ஆண்டவர் வரப்போகிறார். இந்த பூமி அவர் நியாயம் தீர்க்கப் போகிறார். இந்த கடைசி கால எழுப்புதலை நாம் எவ்விதமாய் நிறைவேற்ற வேண்டும் என்கிறதை குறித்து அவரே நமக்கு முன்குறித்து வைத்திருக்கிறார். முதலாவது எழுப்புதலை தன் கரங்களில் எடுத்தது யோவான் ஸ்நானகன். மத்தேயு 3ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று சொல்லி சுவிசேஷத்தை பிரசித்தப்படுத்தியிருக்கிறதை நாம் அறிந்திருக்கிறோம். அதே மத்தேயு 4ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில் மீண்டும் இயேசு அந்த சுவிசேஷத்தை தன் கரங்களில் எடுத்து அதை பிரசித்தம் பண்ணினது மாத்திரமல்ல, அதை அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் உறுதிப்படுத்தினார் என்று நாம் பார்க்கிறோம். இந்த எழுப்புதலின் காலத்தில் நாம் எவ்விதமாய் சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும் என்கிறதை குறித்து அதே மத்தேயு சுவிசேஷம் 13ஆம் அதிகாரத்தில் 24, 25 வசனங்களை நாம் வாசிக்கும் போது, ஒரு மனிதன் தன் நிலத்தில் நல்ல விதையை விதைத்தான். அவன் உறங்கி எழுந்து பார்க்கும்போது அதிலே களையை சத்துரு கொண்டு வந்து விதைத்தான் என்று நாம் பார்க்கிறோம். இரண்டும் முளைத்து வந்தபோது வேலைக்காரர்கள் கேட்கிறார்கள், களையை பிடுங்கி எறிந்து விடலாமே என்று சொல்லி. எஜமான் சொல்லுகிறான், களையை பிடுங்காதிருங்கள், அறுப்பின் காலம் என்கிற ஒரு காலம் இருக்கிறது, அப்போது களையை பிடுங்கி நாம் சுட்டெரித்து போடுவோம், கோதுமை களஞ்சியத்தில் சேர்ப்போம் என்று சொல்லி. அன்பார்ந்தவர்களே, இல்லை தேவனுடைய வருகைங்கிறது மிக சமீபமாக இருக்கிற அப்படின்னாலே அவருடைய வருகை நாட்களிலே தேவன் இதை நமக்கு விளங்க பண்ணுவார். ஊழியம் செய்கிறவர்களுக்கும் ஊழியம் செய்யாதவர்களுக்கும் வித்தியாசத்தை காண்பீர்கள் என்று கர்த்தர் சொன்னார் அல்லவா, அதை அவர் செய்கிறதுக்கு அவர் ஆயத்தமாக இருக்கிறார். எனவே இன்றைக்கு நம்முடைய ஊழியத்தின் பாதையில் களைகளை குறித்து நாம் அதிகமாக கவலைப்பட்டவர்களாக அதை தடை பண்ணுகிறதுக்கோ அதை நாம் தூஷிப்பதற்கோ தேவன் விரும்பவில்லை. களைகளை பார்க்கிலும் அவருக்கு கோதுமை என்கிறதான் மிக முக்கியம். அந்த விதை என்கிறதான் அவருக்கு மிக முக்கியம். அந்த விதை முளைத்து அநேக ஆயிரங்களை மணிகளாக தனக்கு சேர்க்க வேண்டும் என்கிறதான் தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. எனவே தேவனுக்குள் பிரியமானவர்களே, களஞ்சியத்திலே சேர்க்கப்படும்படியான கோதுமை மணிகளாக இந்த உலகத்தில் வாழ்கிற மக்களை சுவிசேஷத்தினாலே நிரப்புவோம். கர்த்தர் மகிமைப்படுவாராக. களைகளை குறித்து நாம் ஒருபோதும் கவலைப்படாதபடி கர்த்தர் அதை பொறுப்பெடுத்துக் கொள்வார் என்று சொல்லி அவருடைய கரத்தில் ஒப்புக் கொடுத்து விட்டு மகிமையான நம்முடைய கரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த சுவிசேஷ ஊழியத்தை செய்வோம். நம்மில தேவன் மகிமைப்படுவார். பரலோகத்தில் நமக்கு மிகுந்த சந்தோஷத்தை தேவன் நமக்கு தருவார். ஆமென்.